வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய பொற்காலம். மறுபடியும் மறுபடியும் சில பேர் வந்து நீ வந்து முஸ்லீம்ஸுக்கு ஜால்ரா அடிக்கிறியா அப்படின்னு வேறு கேட்டாங்க. கேட்கட்டும், அதை பற்றிலாம் ஒன்றும் தப்பு இல்லை. இருக்கிற உண்மையை சொல்கிறோம், அவ்வளோதான். புரியுதுங்களா? இருக்கிற உண்மையை சொல்கிறோம். இல்லாத கதையெல்லாம் நம்ம வாட்ஸ்அப் குரூப் மாதிரி பரப்புறதுக்கு நம்ம என்ன சங்கிகளா? சங்கி குரூப் தான் அந்த மாதிரி ஏதாவது பரப்பணும்னு வைங்க. அவங்க என்ன மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம இதை உண்மையான சில பேருக்கு கேட்கலாம், சார் இது வந்து இது மாதிரி எல்லாம் உலகத்தில் எல்லா பகுதியிலையும் அங்கே ஒருத்தன் இங்கே ஒருத்தன் ஏதோ ஒருத்தன் கண்டுபிடிச்சிருப்பான்ல சார் அப்படின்னு கேட்பாங்க. எப்படி? எங்கேயோ ஒருத்தன் இந்தியாவில் கூட தான் ஒரு ஆள் அவரே சக்கரம் செஞ்சுருக்காரு, அவரே டேபிள் செய்கிறாரு, சேர் செய்கிறாரு. அது மாதிரி ஒரு ஒரு பகுதியிலையும் ஒவ்வொரு மக்கள் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல சார், அது மாதிரியான விஷயமா தானே இருக்கும். இதை நீங்கள் எப்படி மொத்தமாக இஸ்லாமியர்கள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரேடியாக தூக்கி பிடிக்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். கேள்வி நியாயமானது. நம்ம ஏன் அதை அப்படி ஒரேடியாக தூக்கி பிடிக்கிறோன்னு இல்லாமல் நான் உண்மை உண்மைன்னு மறுபடியும் சொல்கிறேன்னா, முக்கியமாக ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. மற்ற நாடுகளில் அங்கே ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க இங்கே ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கும் இவர்கள் கண்டுபிடிச்சதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஊர்களில் சொல்லப்படுறதெல்லாம் அங்கே யாரோ ஒரு ஆள் ஒன்று சொன்னார்ப்பா, அந்த அதுக்கப்புறம் ஒரு 100 வருஷம் கழிச்சு இன்னொருத்தர் இன்னொன்று சொன்னார்ப்பா அப்படின்லாம் வரும். இங்கே அந்த மாதிரி இல்லை. இங்கே எப்படி இருக்குன்னா, ஒரு யூனிவர்சிட்டியில் நடக்கிற ரிசர்ச் மாதிரி நடந்திருக்கு. ஒரு குரூப்பாக ஆளுங்க. அப்போ மேக்ஸ்னால் ஒரே ஒரு அல் குராஷ்மியோ ஒரு ibn sina அந்த மாதிரி ஒரே ஒரு ஆள்லாம் கிடையாது. ஒரு செட் ஆஃப் ஆளுங்க மொத்தமாக இருக்காங்க. எல்லாம் ஒரே சமகாலத்தில் வாழ்ந்தவங்க. இவர் வந்து ஒரு 40 வருஷம் வாழ்ந்திருப்பார், அவரோட கடைசி காலத்தில் இன்னொருத்தர் ஸ்டார்ட் ஆகியிருப்பார், அப்புறம் இவரோட பாதி காலத்துலேருந்து இன்னொருத்தர் ஸ்டார்ட் ஆகியிருப்பார். இப்படியே அந்த ஆராய்ச்சிகள் வந்து தொடர்ச்சியாக இருக்குது. அதனால தான் வந்து இதை வந்து நம்ம பொற்காலம்னு சொல்கிறோம் அறிவியலுக்கு. இல்லை சார், நம்ம இந்தியாவில் கூட தான் ஆரியப்பட்டர் வந்து கணிதம்லாம் கண்டுபிடிச்சார், நீங்கள் அதெல்லாம் மறைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். மறைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஆரியப்பட்டான்னு ஒருத்தர் இருந்தார், அப்புறம் பாஸ்கரான்னு ஒருத்தர் இருந்தார், அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எங்கே போனாங்க மற்றவங்கெல்லாம்? எங்கே போனாங்க? இல்லை அவங்களுக்கெல்லாம் தேவையான சப்போர்ட் கிடைக்கல. ஏன் கிடைக்கல? யார் தடுத்தது? இதெல்லாம் நீங்களே உங்களை கேள்வியை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். யார் தடுத்தது? ராஜராஜன் அவ்வளோ பெரிய கோயில் கட்டினானே சார், அவன் என்ன மேக்ஸ் தெரியாமையா கட்டியிருப்பான்? சரியான கேள்வி. அவனுக்கு மேக்ஸ் தெரியாமலாம் கட்டியிருக்கவே முடியாது. நம்ம சோழர்களில் போய் பாருங்கள், அவன் தான் வந்து தமிழ்நாட்டில் முதல்ல லென்த்து, வெயிட்டு, மெஷர், அளவு, முகத்தல் அளவைன்னு சொல்கிற வால்யூம், இது எல்லாத்தையும் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணது. உலகத்திலேயே மெஷர்மெண்ட்டை ஸ்டாண்டர்டைஸ் பண்ண மொதல் ஆள் ராஜராஜ சோழன் தான். நிலத்தெல்லாம் அளந்துட்டான், அதெல்லாம் நம்ம மறைக்கவே இல்லையே. அப்படிப்பட்ட அறிவு உடையவர்கள் எப்படி பின்னாடி அறிவில்லாமல் போனார்கள்? எதனால் அறிவில்லாமல் போனார்கள்? எதனால் கல்வி அறிவு இல்லாமல் போனார்கள்? எதனால் படிக்காமல் போனாங்க அப்படின்ற கேள்வியை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நம்ம அடிக்கடி சொல்கிறத நம்ம அண்ணன் சீமான் தான் அந்த கேள்வியை முன்வைப்பார். திருவள்ளுவர் ஔவையார்லாம் என்ன திராவிட இயக்கமாக படிக்க வச்சது? இல்லை, நான் கேட்குறேன், அப்போ ராஜராஜன் என்ன திராவிட இயக்கமாக படிக்க வச்சது? நானும் கேட்கணும்ல. அவ்வளோ பெரிய கோயிலை கட்டின ராஜராஜனுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து திராவிடமாக படிக்க வச்சது? நானும் கேட்குறேன். எங்கள் தலைவர் தான் இருந்தால் கேட்பார் திடீர்னு, ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாருப்பா அப்படின்னு. அது மாதிரி நானும் கேட்குறேன், ராஜராஜன் எந்த இன்ஜினியரிங் காலேஜ் போய் படித்தார்? இல்லை அவர் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்க வச்சது யார்? திராவிட இயக்கமாக படிக்க வச்சது அதெல்லாம் இல்லையே. அப்போ ராஜராஜன் காலத்தில் நல்லா படித்தவனா, இன்ஜினியராக இருந்தவன், அவ்வளோ பெரிய கோயிலெலாம் கணக்கு போட்டு மெஷர்மெண்ட்டோடு கட்ட தெரிஞ்ச ஒரு தமிழன் எப்படி படிக்காமல் போனான்? ஏன் படிக்காமல் போனான்? யார் படிக்க விடாமல் பண்ணாங்க? திராவிட இயக்கம் என்ன செஞ்சது? படிக்க விடாமல், படிக்க வழி வழி இல்லாமல் போன தமிழர்களை மீண்டும் படிக்க வச்சிருக்கு. அவ்வளோதான். தமிழை முதல்ல படிச்சுக்கிட்டு இருந்தவனை யார் படிக்க விடாமல் கெடுத்தது? இந்த கேள்வி பதிலே சொல்ல மாட்டாங்க. இங்கே அதுதான் இல்லைன்ற. இங்கே என்னென்னா தொடர்ச்சியான கல்வி இருந்திருக்கு. அந்த கல்வி மட்டும் இல்லை, அந்த கண்டுபிடிப்புகள். இதில் இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, அறிவியலில் வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது. இந்த கொஸ்டின் உங்களுக்கெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. What is the mother of all sciences அப்படிம்பாங்க. எல்லா வகையான அறிவியல்களுக்கும் தாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ். மேக்ஸ் தான். Maths is the science of is the mother of all sciences. கணிதமே அனைத்து வகையான அறிவியல்களும் கண்டுபிடிப்புகளுக்கும் தாய். ஏன்னா கணக்கு போட்டு பார்க்க முடியலன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மருந்து வந்து 5 மில்லிகிராம் அப்படின்னா அந்த மில்லிகிராம்ன்ற 5ன்ற நம்பர் வந்தால் தான் அது மில்லிகிராம். புரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் நம்பர் வரணும், எல்லா இடத்துக்கும் அளக்கணும், எல்லா இடத்தையும் வெயிட் போடணும். கணக்கு தான் வந்து அறிவியலின் தாய். இந்த கணிதவியலில் அரேபியர்கள் கை வைக்காத ஏரியாவே கிடையாது. ஏன்னா அப்போ இருந்த கணிதம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்தியாலேயும் ஒரு கணிதம் இருந்திருக்கு, கிரேக்க நாட்டிலையும் ஒரு கணிதம் இருந்திருக்கு. கிரேக்க நாட்டில் இருந்த கணிதம் எந்த மாதிரி கணிதம்னா ஜாமெட்ரி, வடிவியல் சார்ந்த கணிதம். அவங்க என்ன சொல்கிறதுலாம் இப்படி தான் சொல்லுவாங்க. ரெண்டு நேர்கோடுகள் இருக்குது, அதை குறுக்க ஒரு கோடு வெட்டுது, வெட்டும்போது ஒரு கோணம் ஏற்படும், அந்த கோணம் வந்து இந்த பக்கம் அப்படி இருக்கும், அந்த பக்கம் இப்படி இருக்கும், அப்படி இப்படின்லாம் ஒரு கணக்கு சொல்லுவாங்க. அதை யூக்ளிட் ஜாமெட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வகையான கணிதம் எதுன்னு பார்த்தோம்னா இந்தியா பகுதியில் இருந்த கணிதங்கள். அது என்னென்னா எண் கணிதம், நம்பர்ஸ், நம்பர், டெசிமல் சிஸ்டம். எண் கணிதம்னா அரித்மெட்டிக்ஸ், நம்பர்ஸை வச்சு டீல் பண்ணுறது, டெசிமல் சிஸ்டம்மு, இந்த நம்பர் பிளேசஸ்ஸு இதெல்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி கணிதம்.
இது ரெண்டுத்தையும் ஒன்றா இணைச்சது அரேபியர்கள். ஆனால் ஒன்றா கொண்டு வந்து அவங்க தான் இந்த algebra எல்லாத்தையும் கொண்டாடுறாங்க. Sine theta, cos theta value எப்படி கண்டுபிடிக்கிறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் கொண்டு வரது மட்டும் இல்லை, நெகட்டிவ் நம்பர்ஸும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போவே நெகட்டிவ் நம்பர்ஸ் வந்துருச்சு. ஃப்ராக்ஷனல் நம்பர்ஸ்லேயே அது பேர் வந்து இதில் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரைம் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். தமிழில் சொல்கிறதா இருந்தால் விகிதமுறா எண்கள்னு நினைக்கிறேன். விகிதமுறா எண்களா இல்லை, விகிதமுறா எண்கள்னால் இர்ரேஷ்னல் நம்பர்னு நினைக்கிறேன். பகா எண் அப்படின்னு நினைக்கிறேன். பகு எண், பகா எண் அப்படின்னு நினைக்கிறேன். சரியாக தெரில, அதை விட்ருங்க. இந்த ரேஷ்னல் நம்பர்ஸ்ன்றது இருக்குது பார்த்தீங்களா, ரேஷ்னல் நம்பர்ஸ், இர்ரேஷ்னல் நம்பர்ஸ், இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம algebra வில் சில ஓரளவு மேக்ஸு உங்களுக்கு நாலேஜ் இருந்தாலே தெரியும். அதாவது ரெண்டு நெகட்டிவ் நம்பரை மல்டிப்ளை பண்ணோம்னா, பெருக்கணும்னா பாசிட்டிவ் நம்பர் வரும். ஒரு பாசிட்டிவ் நம்பர் ஒரு நெகட்டிவ் நம்பரை மல்டிப்ளை பண்ணால் நெகட்டிவ் நம்பர் தான் வரும். ஒரு ரெண்டுமே நெகட்டிவ் நம்பராக இருக்கும்போது ஒரு பெரிய நெகட்டிவ் நம்பர்லேருந்து சின்ன நெகட்டிவ் நம்பரை மைனஸ் பண்ணோம்னா வர ஆன்சர் பாசிட்டிவாகவும் வரும், இல்லைனா நெகட்டிவாகவும் வரும். இப்படிலாம் சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது algebra வில். இந்த ரூல்ஸ் எல்லாத்தையுமே அவங்க அப்போவே கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்போது 8ஆம் நூற்றாண்டுலேயே இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி முடிச்சிட்டாங்க. மேக்ஸில் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற வேலைகளில் ஒரு 70-80% வேலை இந்த 8 முதல் 13ஆம் நூற்றாண்டில். இப்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த இப்போ இருக்க மேக்ஸ் இருக்குல்ல, இந்த மேக்ஸில் கிட்டத்தட்ட 70 to 80% அப்போயே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நான் சொன்னேன். சொன்னது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போது ஃப்ளைட்லாம் பறக்குது, ராக்கெட்லாம் போகுது, எல்லாம் பஸ்ஸு போகுது, எல்லாம் ஓடுதில்ல. இது எல்லா இடத்துலையுமே கால்குலஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் algebra இருக்குது, எல்லா இடத்துலையும் கால்குலஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் ட்ரிக்னாமெட்ரி இருக்குது. இதில் எங்கே சார் இருக்குது? ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த ட்ரெயின் தண்டவாளம் பார்த்துருக்கீங்களா? ட்ரெயின் தண்டவாளத்தை பார்த்தீங்கன்னா சமமாகவே இருக்கும், அப்படியே நேராக போகும். ஆனால் ஒரு ட்ரெயின் திரும்புகிற மாதிரி ஒரு பகுதி வருதுன்னு வச்சிங்களேன், அந்த டேர்னிங் வரும்போது பார்த்திங்கன்னா உள்பக்கத்து தண்டவாளம் கொஞ்சம் அமுங்கியும் வெளிப்பக்கத்து தண்டவாளம் லேசாக கொஞ்சம் வசந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா ட்ரெயின் கவுந்து விழுந்துடும். ட்ரெயின் கவுந்துருங்க திரும்பும்போது. ஏன்னா நம்ம டூ வீலரில் பார்த்தீங்கன்னா 2 வீல் தான் இருக்குது, அதனால் ஒரு வீல் திரும்பும்போது இன்னொரு வீல் பின்னாடி திரும்பிக்கும். 4 வீல் இருக்கும்போது என்ன ஆகும், திரும்ப முடியாது. அப்போ என்ன ஆகும்னா தண்டவாளத்தை லேசாக வசதி வச்சுருப்பாங்க. அப்போ இந்த வீல் வந்து கொஞ்சம் உள் வீல் வந்து கொஞ்சம் மெதுவாக சுற்றும், வெளி வீல் வந்து கொஞ்சம் வேகமாக சுற்றும். அப்படி வேகமாக சுற்றி திரும்பிடும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களை பூரா என்ன பண்ணுறாங்க, இதுக்கு பூராமே algebra கால்குலஸ் எல்லாம் உள்ள கணக்கு இருக்குது. அதை எவ்வளோ உயரம் வைக்கணும், எவ்வளோ உயரம் கம்மியாக வைக்கணும்னு. இதே மாதிரி நீங்கள் பஸ்ஸு, லாரி, கார்லாம் பார்த்துருக்கீங்கன்னா பின்னாடி இருக்கிற 2 வீல் தான் சுற்றும், முன்னாடி வீல் இது சுற்றுறதோட ப்ரெஷரில் அது ஓடும்னு வைங்க. இப்படி சுற்றும் போது நீங்கள் டேர்ன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிங்க, டேர்ன் பண்ணால் நேராக போகும்போது காரோட ரெண்டு சக்கரமும் ஒரே ஸ்பீடில் தான் போகும். சரியா? நீங்கள் திருப்பும்போது என்ன நடக்குது? நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? நம்ம ஹேண்டில் இப்படி திருப்புறோம், வண்டி திரும்பிச்சு அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. உண்மை அது கிடையாது. அது மாதிரி நீங்கள் திருப்பும்போது என்ன நடக்குதுன்னா ரெண்டு வேலை நடக்குது. முதல் வேலை, காரோட முன் சக்கரங்கள் ரெண்டும் திருப்பப்படுது. அது நம்ம கண்ணால் நேராக பார்க்க முடியும். சும்மா நிற்கிற காரில் அப்படி திருப்பினீங்கனாலே அந்த வீலை அப்படி திரும்புறது தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியல் கியர்னு ஒன்று இருக்குது உள்ள பேக்கில். அந்த டிஃப்ரென்ஷியல் கியர் என்ன பண்ணுன்னா, நீங்கள் எந்த சைடு திருப்புறீங்களோ, இப்போ நீங்கள் லெஃப்டில் திருப்புறீங்கன்னு வச்சிங்களேன், வலது புறம் இருக்கக்கூடிய சக்கரம் இருக்குல்ல, அதை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஜாஸ்தியாகும். வலதுபுறம் இருக்கிற சக்கரம் கொஞ்சம் ஸ்பீடு ஜாஸ்தியாகும், இடது பக்கம் இருக்கிற சக்கரம் முதல்ல போன ஸ்பீடை விட கொஞ்சம் கம்மியாகவும் போகும். அப்படி போகும்போது தான் இப்படி திரும்ப வண்டி, இல்லைன்னா வண்டியை திருப்ப முடியாது. நீங்கள் மாட்டு வண்டியை திருப்புறது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். இல்லைன்னா உங்கள் ஊரில் தேரோட்டம்லாம் நடக்குதுன்னு வைங்க, அந்த தேர் வந்து இழுத்துட்டு வந்துடுவீங்க, கார்னர் திருப்ப முடியாது. அந்த கார்னர் திருப்புறதுக்குள்ளே கடந்து அவஸ்தைப்படுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது பூரா இவங்க வந்து வெறும் கியர் வீல்லையே காரில் செஞ்சுட்டாங்க. கார் சர்றன்னு இப்படி திரும்புது. அதுக்கு பின்னாடி இருக்கிறதும் algebra கால்குலஸ் தான். இந்த algebra கால்குலஸ்லாம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது? 8ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டு, 10ஆம் நூற்றாண்டுலேயே அரேபியர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஃபார்முலா. நம்ம எதனால் இதை திருப்பி திருப்பி இது வந்து சும்மா வந்து இது குரானுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இது முஸ்லீம்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுலாம் கிடையாது. இது வந்து சயின்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறது. சயின்ஸை இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள்களில் இருக்கக்கூடிய 90% விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அனைத்துமே அந்த காலத்தில் அவங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க? மேக்ஸ் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டியதுக்கு ஒரு அவசியம் இருக்குல்ல. நான் ஒன்று சொன்னேன், அதாவது maths is the mother of all சயின்சஸ்ன்னு சொன்னேன். இன்னொரு பழமொழியும் சொல்லுவாங்க, necessity is the mother of all invention அப்படின்னு சொல்லுவாங்க. தேவை என்பதுதான் அனைத்து கண்டுபிடிப்புகளின் தாய். மனுஷன் எதனால் சமைக்க ஆரம்பித்தான்? எனக்கோ ஒரு நாள் காடு தீ பிடிச்சிருச்சு. அது வரை அவனும் பச்சையாக தான் தின்னுட்டு இருந்தான். கறி எது ஃப்ளஷ் மட்டன் கிட்டன் எல்லாத்தையுமே பச்சையாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். என்னைக்கோ ஒரு நாள் வந்து தீ பிடிச்சிருச்சு. தீ பிடிச்சா என்ன ஆகுது? தீ அணைஞ்சதுக்கப்புறம் போய் பார்க்குறான், அவன் ஏற்கனவே பார்த்த மான் வந்து படுத்து கிடக்குது, ப்ரொவைடட் செத்து போச்சு, நெருப்பில் எரிஞ்சு கிடக்குது. சரி, இன்றைக்கி வேட்டையாட மான் இல்லை, படுத்து தான் கிடக்குது, எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்னு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குது கறி? அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஏன்னா பச்சை கறியை சாப்பிட்டு பல்லு போயிடும்லங்க, முக்கால் மணி நேரம் ஆயிருக்கும் அதை உட்காந்து மென்று அரைச்சி சாப்பிட்டு இருக்கு. இது பார்த்தா சாஃப்டாக இருக்குது. சாஃப்டானவுடனே என்ன ஆகி போச்சு, பழைய பச்சை கறி அவனுக்கு பிடிக்கல, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இதை சாப்பிட்ருவோமே அப்படின்னு ஆசைப்பட்றான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் இந்த இது வனவிலங்கு சரணாலயம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, வைல்ட் லைஃப் சாங்சுரி, அங்கெல்லாம் போனால் எழுதி வச்சுருப்பாங்க, எந்த மிருகங்களுக்கும் உணவுகளை கொடுக்காதீர்கள் அப்படின்னு. எதுக்காக? அது பாட்டுக்கு ஒழுங்காக அது டெய்லி கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் போயிட்டு அதுக்கு போய் கோக்கு, பெப்சி, சிப்ஸ் எல்லாம் கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா அது என்ன பண்ணும், அந்த டேஸ்ட் நல்லா இருக்குன்னு அதுதான் வேணும்ன்ட்டு தேடி வரும். தேடி எங்கே வரும்? ஊருக்குள்ளே வந்துடும். புரியுதுங்களா? அதுக்கு தான் வந்து வனவிலங்குகளுக்கு உணவு கொடுக்காதீங்கன்னு சொல்கிறது. நீங்கள் கொடுத்து அந்த வனவிலங்கு வீணாக போய்டும் இல்லை, அதோட ஃபுட்டு ஹேபிட் மாறி போயிடும். ஸோ மனிதனோட ஃபுட்டு ஹேபிட் மாறும்போது தான் என்ன பண்ணுறான், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டான், இது வந்து நெருப்புக்குள்ளே இருந்ததுனால இந்த மானோட கறி வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ சாஃப்ட் ஆயிடுச்சு, ஒருவேளை அப்படி தான் ஆகுதான்னு பார்ப்போம்னு இந்த நெருப்பை உருவாக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுறான். அப்போ நெருப்பை உருவாக்குகிறான். அப்போ நெருப்பை உருவாக்க கற்றுக்கிட்டானோடனே என்ன ஆகுது, நெருப்பை உருவாக்கி வேட்டையாடி கொண்டு வந்த கறியை அதே மாதிரி அதில் போட்டு எரித்து பார்க்குறான், சாப்பிட்டா நல்லாயிருக்கு. ஸோ இதே மாதிரி தான் நெசசிட்டி தான் எல்லா கண்டுபிடிப்புகளுக்கும் தாய், அதில் மாற்றம் கிடையாது. அப்போ இவங்களுக்கு என்ன நெசசிட்டி வந்தது இதெல்லாம் கண்டுபிடிக்கணுன்றதுக்கு? யார்? இந்த இஸ்லாமிய அரபு நாட்டு விஞ்ஞானிகளுக்கு இதெல்லாம் கண்டுபிடிக்கணுன்ற கட்டாயமும் இல்லை ஒரு தேவையும் எதனால் வந்தது? வேறு எதனாலையும் வரல, islam மதத்தால் தான் வந்தது. என்ன ஆச்சுன்னா, அதுக்கு முன்னாடிலாம் வந்து அங்கே இருந்த அரேபியர்கள் வந்து பெருசாக எந்த சட்டத்திட்டங்களும் அவங்களுக்குன்னு எதுவுமே கிடையாது. அவங்க பாட்டுக்கு ஒரு இனக்குழு தனித்தனியாக இருப்பாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, போவாங்க. கேரவன் ஒரு 40-50 ஒட்டகத்தில் பொருள்களை ஏற்றிட்டு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊரில் கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த ஊரில் காசை வாங்கிட்டு இன்னொரு அங்கே வேறு பொருள்களை வாங்கிட்டு இன்னொரு ஊருக்கு போவாங்க. இப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. பெருசாக எந்தவித சட்டத்திட்டங்களும் அவங்களுக்கு இல்லை. ஒரு சட்டத்திட்டங்களே இல்லாத மனிதர்களுக்கு ஒரு புதுசாக ஒரு மதத்தை உருவாக்கி கொடுக்குறாரு நபிகள். அப்படி உருவாக்குனதோடு இல்லாமல் என்ன பண்ணுறாரு, செட் ஆஃப் ரூல்ஸ் கொடுத்துட்றாரு. எல்லோரும் சொல்லுவாங்க, லூஸ் நம்ம முஸ்லீம்ஸ்னால் 4 கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. 4 கல்யாணம் பண்ணிக்கோன்னு அவர் சொல்லலை, 4 கல்யாணத்துக்கு மேலே பண்ணாதடான்னு சொல்லி வச்சுருந்தார். ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் வந்து அவன் அவன் 10 கல்யாணம் 15 கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவர் சொன்னது என்ன சொன்னார், 4 கல்யாணத்துக்கு மேலே பண்ணாதேன்னு சொன்னார். இதை வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்கிறது. இஸ்லாமியர்கள் என்றால் 4 திருமணம் செய்து கொள்வார்கள், அவர்கள் தீவிரவாதிகள், குண்டு வைப்பார்கள் அப்படின்னு இஷ்டம் போல் என்ன வேணாலும் சொல்கிறது. நான் நம்ம நபிகள் நாயகம் சொன்னது வந்து வேற ஒன்றும் சொல்ல, 4 கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லலை, 4 கல்யாணத்துக்கு மேலே பண்ணாத அப்படின்னாரு. அது மாதிரி பல சட்டங்கள் கொடுத்தாருன்னு வைங்களேன். அந்த சட்டங்களில் இந்த சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சட்டங்கள்லாம் கொடுத்துருக்கிறார். அதாவது ஒரு மனிதன் இறந்துட்டான் அப்படின்னா அவனோட சொத்தை எப்படி பங்கு வைக்கணும் அப்படின்னு சில ரூல்ஸ் சொல்கிறார். எப்படி சொல்கிறாரு? அவனோட மனைவிக்கு மொத்த சொத்தில் 12ல் ஒரு பங்கு. நான் சொல்கிறது அப்படியே ஒரிஜினல் இல்லை, ஒரு ஃபார்மேட்டுக்காக சொல்கிறேன். அவன் மனைவிக்கு 12ல் ஒரு பங்கு கொடு, அவன் மகனுக்கு 8ல் ஒரு பங்கு கொடு, மகளுக்கு 16ல் ஒரு பங்கு கொடு, அப்பா அம்மாவுக்கு 6ல் ஒரு பங்கு கொடு, இப்படியெல்லாம் கொடுத்துட்டு அது போக மிச்சம் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து அங்கே இருக்க ஏழைகளுக்கு ஏதாவது கொடு, இந்த மாதிரி ஒரு சில ரூல்ஸ் சொல்லிட்டார். இப்போ ஒருத்தன்ட்ட வந்து இருக்கிறது 10 ஒட்டகம், சரிங்களா? 10 ஒட்டகம் இருக்குது, ஒரு 10 ஜாடியில் எண்ணெய் இருக்குதுன்னு வச்சுக்கிங்க. அப்போ எண்ணெய் வணிகமும் அவங்க பண்ணாங்கல்ல, எண்ணெயும் 10 ஒட்டகமும் இருக்குது, ஒரு 50 ஆடு இருக்குது. இதை எப்படி பிரிப்பீங்க? 6ல் ஒரு பங்கு, 8ல் ஒரு பங்கு, 12ல் ஒரு பங்கு, 16ல் ஒரு பங்குன்னு இப்படி இது இவ்வளோத்தையும் எப்படி பிரிப்பீங்க? யோசிச்சு பாருங்கள். தலையை பிச்சுக்கிட்டு திரிய வேண்டியதான்னு வைங்க. அதுக்கு தான் இவங்க கண்டுபிடிச்சது தான் இந்த algebra மெத்தட். புரியுதுங்களா? அதாவது x plus 2x plus 5x plus x by 8 plus x by 16, அந்த சொத்து என்ன நடந்துட்டு போட்டோம். அதை இந்த இவர் சொன்ன ஃபார்மேட்டுக்கு இவங்க இப்படி அடிக்கிட்டாங்க. X by 8 plus x by 12 plus x by 16 plus 2x plus 3x equal to மொத்த சொத்து அப்படின்ட்டார் அப்படின்னு ஒரு ஃபார்முலாவை கொண்டு வராங்க. இந்த algebra கால்குலஸ் எல்லாம் இவங்க கொண்டு கண்டுபிடிக்க வேண்டிய தேவையும் எதனால் ஏற்பட்டிருக்குன்னா வேற ஒன்றும் இல்லை, நபிகள் நாயகம் கொடுத்த அந்த ஷரியத்துன்ற சட்டம், அந்த சட்டத்தின் காரணமாக முதல்ல அதை ஆரம்பித்தாங்க. அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இது வேற என்னெல்லாமோ புதுசு புதுசாக நமக்கு சொல்லுதேடா அப்படின்னு ஆச்சரியமாயி அதை தொடர்ந்து கண்டுபிடிச்சி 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 பல பல விஷயமான மேத்தமெட்டிக்ஸ்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி நம்ம இது பார்த்தோமே, ஒரு ரொபாட்டிக்ஸ் இன்ஜினியர்லாம் பார்த்தோமே, அவர் எதுக்கு அதை கண்டுபிடிச்சாரு? தண்ணி கிடைக்காது, பாலைவனத்தில் தண்ணி கிடைக்காது. அப்போ கண்ணா அப்படின்னா தண்ணியை ஏன்னா முகமது நபி வேறு சொல்லிட்டாரு, கையை கழுவு, மூஞ்சை கழுவு, ஏன்னா டெய்லி குளிக்க முடியாது, அட்லீஸ்ட் மூஞ்சி கை காலையாவது கழுவி சுத்தமாக போய் ப்ரேயர் பண்ணு அப்படின்னு. அப்போ மூஞ்சி கை கால் கழுவுன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளோ தண்ணியை பூரா வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ சோப்பு கண்டுபிடி அப்படின்னு சோப்பை கண்டுபிடிச்சி அந்த சோப்பை போட்டு நுரைய வச்சு அழுக்கெல்லாம் முதல்ல போனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தண்ணியை வச்சு கழுவிட்டு துண்டை வச்சு தொடச்சிட்டு வந்துரு. இது எல்லாத்தையும் நீயே செஞ்சேன்னா நிறைய செலவு பண்ணுவேன், அதனால ஒரு மிஷினை வச்சு செய்யலான்னு ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறது. இப்படி எல்லாமே அவர்களின் தேவைகளுக்காக அவர்கள் கண்டுபிடிச்சது தான். ஆனால் மற்ற சங்கிகள் சொல்கிற கதைக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, சங்கிகள் சொல்கிறது பூரா கதைகள், புராண கதை. அது கிறிஸ்தவ புராணமாக இருந்தாலும் சரி, இந்து புராணமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய புராணமாக இருந்தாலும் சரி, சொல்லுவாங்களே நபிகள் நாயகன் தான் நிலாவை ரெண்டாக பொளந்துட்டாரு அப்படின்னு. அது எல்லாமே புராண கதை. இது நம்ம பொற்காலம்னு சொல்கிறது பூரா நேரடியாக உண்மையாக நடந்த சம்பவங்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் ரெக்கார்டு இருக்குது. அது எதுவும் யாரோட ரெக்கார்டு? அந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த விஞ்ஞானிகளை எழுதி வச்ச ரெக்கார்டு. இது பூரா science. இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிற science பூரா இந்த மேக்ஸோட தேவைகள் இருந்ததுனால அல்ஜீப்ராவும் கால்குலஸும் அவங்க நிறைய பண்ணிட்டாங்க. ஸோ உங்கள் பிள்ளைகள் நல்ல பெரிய படிப்பு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க 8ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரை வரக்கூடிய மேக்ஸை கொஞ்சம் கூட தவற விடாமல் படிக்க வச்சுருங்க. 8லிருந்து 12 வரை மேக்ஸ் படிச்சுட்டா, 12 இல்லை 10 வரை படித்தா தான் 11 12 மேக்ஸே படிக்க முடியும். 8 9 10 வகுப்புகளில் கணிதம் வந்து சரியாக படிக்கலைன்னா அதுக்கப்புறம் அவங்க மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் இன்னும் அட்வான்ஸ் ஆகி அட்வான்ஸ் ஆகி போயிட்டே இருக்கும். இவங்க கண்டுபிடிச்சி வச்ச மேக்ஸ் எல்லாம் எது வரை உள்ள மேக்ஸ்ன்னு சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சி லெவலில் படிக்கக்கூடிய எல்லா மேக்ஸையும் இப்போ நம்ம பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிறாங்க இல்லைங்க, இந்த பிஎஸ்சி மேக்ஸில் என்னெல்லாம் நம்ம இன்றைக்கி படிக்கிறோமோ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுவேன். 8th 9th 10th 11th 12th கூட இல்லை, பிஎஸ்சி மேக்ஸில் ஃபுல்லாக தேர்ட் இயர் வரை படிக்கக்கூடிய மேக்ஸ் என்னெல்லாம் படிக்கிறோமோ அவ்வளோ மேக்ஸும் இந்த 8 முதல் 13ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்சி முடிச்சிட்டாங்க. அதனால தான் அது அறிவியலின் பொற்காலம்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த வாரம் சந்திக்கலாமா? புத்தகம் வாங்காத நண்பர்கள் தயவு செய்து இந்த புத்தகங்களை வாங்குங்கள். தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் 6 பகுதிகள். இதில் 6வது பகுதி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிற இஸ்லாமிய பொற்காலம். இதை இந்த 6 புத்தகங்களையும் மொத்தமாக வாங்கும் நண்பர்களுக்கு ஐயா சுபவீ எழுதிய இந்த 3 புத்தகங்கள் இலவசமாக வழங்கப்படும். இந்த புத்தகங்களை எல்லாம் வாங்குவதற்கு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் மூலமாக வாட்ஸ்அப்பில் நம்ம தோழர் அமுதாவை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.